சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் கிருத்திகை சோமவாரம் அமாவாசையும் சேர்ந்து வர்றதுனால இன்றைய நாளோட சிறப்புகள் என்னன்றதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த நாளில் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டோம்னா நினைத்தது நடக்கும். அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் அம்மா சோமவாரம்னு சொல்லுது சாஸ்திரம். அந்த நாளில் அரச மரத்தை வழிபட்டு வலம் வர்றது நல்ல அதிர்வுகளை உண்டாக்கும்னு சொல்லுது ஞான நூல்கள். இதை தான் அஸ்வத்த பிரதட்சணம்னு சொல்கிறாங்க. அரச மரம் ஆன்மீகத்தில் ஒரு முக்கிய அங்கமாக வகிக்குது. ஒவ்வொரு நாளும் அரச மரத்தை சுற்றி வலம் வர்றதுனால ஒவ்வொரு விதமான நன்மைகளும் உண்டாகும். அரச மரத்தை ஞாயிற்றுக்கிழமைகளை வலம் வந்தால் தீராத நோயும் தீரும்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு வலம் வந்தோம்னா மங்கள காரியங்கள் தடையின்றி நடக்கும். செவ்வாய்க்கிழமையில வலம் வந்தோம்னா செவ்வாய் தோஷம் விலகும். புதன்கிழமையில அரச மரத்தை வலம் வந்தோம்னா வியாபாரம் பெருகும். வியாழக்கிழமையில வலம் வந்தா கல்வியில் சிறந்து விளங்கலாம். வெள்ளிக்கிழமையில அரச மரத்தை வலம் வந்தோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெறலாம். சனிக்கிழமையில வலம் வந்தோம் அப்படின்னா சர்வ கஷ்டங்களும் விலகி மகாலட்சுமியோட பேர் அருளையும் பெறலாம். எத்தனை முறை அரச மரத்தை வலம் வரோமோ அதுக்கும் தனித்தனியான பலன்கள் உண்டு. மூன்று முறை வலம் வந்தோம் அப்படின்னா இஷ்ட சித்திகளை அடையலாம், நினைத்தது நடக்கும். ஐந்து முறை வலம் வந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஒன்பது முறை வலம் வந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும், வம்சம் விருத்தியாகும். பதினோரு முறை வலம் வந்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும், கடன் தொல்லையிலிருந்து மீளலாம். நூற்றி எட்டு முறை வலம் வந்தால் அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. சந்திரனோட ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமையும் சேர்ந்த நாள்ல அதிகாலையில அரச மரத்தை வழிபட்டு அதை ஸ்ரீமந்த் நாராயண சொரூபமாகவே பாவித்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி நூத்தி எட்டு முறை வலம் வரணும். ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ஸ்லோகத்தை பாருங்க. இந்த ஸ்லோகத்தை மனசுக்குள்ள சொல்லிட்டு வலம் வரணும். உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி பழமோ இல்லைன்னா வேற பொருளோ மரத்துக்கு முன்னாடி சமர்ப்பிக்கணும். நூற்றி எட்டு முறை பிரகாரம் வலம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை தானமா கொடுக்கணும்னு சொல்லுது சாஸ்திரம். இந்த வழிபாட்டு அம்மா சோமவார விரதம்னு சொல்லப்படுது. அன்றைய தினம் அன்னதானம் செய்யலாம், யாருக்காவது வஸ்திர தானம் செய்யலாம். அமாவாசையும் திங்கட்கிழமையும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புத நாள்ல அரச மரத்தை வணங்கி நலம் பெறலாம். இன்னைக்கு திங்கட்கிழமை வைகாசி மாத அமாவாசை. மறக்காம கிட்டுக்கு இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு போய் வலம் வந்துட்டு வாங்க, வேண்டியதெல்லாம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.